அனைவருக்கும் வணக்கம். Patrikaidotcom YouTube channel வாயிலாக உங்கள் எல்லோரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ந தே தராதி பீகரம் நவோதிதார்க்க பாஸ்வரம் நமத்சுராரி நிர்ஜரம் ந தாதிகாபதுர்தரம் சுரேஸ்வரம் நிதீஸ்வரம் கஜேஸ்வரம் கணேஸ்வரம் மகேஸ்வரம் தமாஸ்ரயே பராத்பரம் நிரந்தரம். வணங்காதவர்களுக்கு விநாயகர் பயத்தை கொடுக்கக்கூடியவர். உதித்தெழும் சூரியன் போல அழகாக இருப்பவர். தேவரும் அசுரரும் அவரை வணங்க வணங்கியவரின் தீயதையெல்லாம் போக்குபவர். தேவர்களுக்கும் நவநிதிகளுக்கும் கஜாசுரனுக்கும் கணங்களுக்கும் தலைமை தாங்கி பரம்பொருளாய் நிற்கும் அவரை எக்கணமும் சரணடைகிறேன். இது இரண்டாவது பாசுரத்தோட பொருள். மூன்றாவது பாடல், அந்த ஸ்லோகத்துல மூணாவது பேராகிராஃப் அப்படின்னு அர்த்தம். சமஸ்தலோக சங்கரம் நிரஸ்த தைத்ய குஞ்சரம் தரே தரோதரம் வரம் வரே பவக்திரமக்ஷரம் கிருபாகரம் க்ஷமாகரம் முதாகரம் யசஸ்கரம் மனஸ்கரம் நமஸ்கிருதாம் நமஸ்கரோமி பாஸ்வரம். கஜமுகாசுரனை அழித்து அகில உலகுக்கும் க்ஷேமத்தை செய்தவர் விநாயகர். மேலும் அவர் பருத்த தொந்தியும் சிறந்த யானை முகமும் கொண்டவர். கருணை புரிபவர், பொறுமையானவர், மகிழ்ச்சி தோன்ற புகழ் சேர்ப்பவர். வணங்கியவர்களுக்கு நல்ல மனம் தந்து அவரை வாழ்விக்கிறார். அந்த பெரிய விநாயகரை வணங்குகிறேன். அகிஞ்சனாதி மார்ஜனம் சிரந்தனோக்தி பாச்சனம் புராரி பூர்வநந்தனம் சுராரி கர்வ சர்வணம் பிரபஞ்சநாச பீஷணம் தனஞ்சயாதி பூஷணம் கபோலதானவாரணம் பஜே புராணவாரணம். இந்த பாட்டோட அர்த்தம் தெரியுமா? ஏழைகளின் துன்பத்தை துடைத்து உபனிஷதங்கள் போல அழகாக நிற்பவர். அந்த பரமசிவனின் மூத்த மகனாய் அசுரர்களின் கர்வத்தை எல்லாம் அடக்கியவர். பாம்பை ஆபரணமாக கொண்டவர். மதஜலம் பெருகும் பழம்பெரும் வாரண முகத்தவனை வணங்குகின்றேன். நிதாந்த காந்த தந்த காந்த மந்த காந்த காத்மஜம் அச்சிந்திய ரூபமந்தஹீன மந்தராய கிருந்தனம் ஹிருதந்தரே நிரந்தரம் வசந்தமேவ யோகினாம் தமேகதந்தமேவ தம் விசிந்தயாமி சந்ததம்.
மிக மிக அழகான தந்தங்களை கொண்டவர். யமனை அடக்கிய பரமசிவனின் புதல்வர். எண்ணுதற்கரிய உருவம் அவருடைய பெரிய உருவம் கொண்டவர். முடிவே இல்லாதவர். நமக்கான இடையூறுகளை தகர்த்தவர். யோகிகளின் மனதில் குடிக்கொண்டவர். அந்த ஏகதந்தரை எப்பொழுதும் வணங்குகின்றேன். இதுதான் இந்த பாடலுக்கான பொருள். மகாகணேச பஞ்சரத்னமாதரேண யோன்வஹம் பிரஜல்பதி பிரபாதகே ஹிருதி ஸ்மரேன் கணேஸ்வரம் அரோகதாம் அதோஷதாம் சுவாதிஹம் சுபுத்திரதாம் சமாஹிதாயுதிரஷ்டபூதிம் அப்யுமைதி சோச்சிரா. இந்த கணேச பஞ்சரத்னத்தை எவர் தினமும் காலையில் கணபதியை மனதில் நினைத்து கொண்டு தியானித்து கொண்டு பாராயணம் செய்கிறார்களோ அவர் நோயின்றி குறையேதும் இல்லாமல் நல்ல கல்வியை பெற்று நல்ல மதிப்புடன் பேருடன் புகழுடன் வாழ்வார்கள். நீண்ட ஆயுசும் ஐஸ்வர்யமும் பெறுவார்கள் என்பது இந்த ஸ்லோகத்துடைய பலஸ்ருதி. பலஸ்ருதினா அதோடைய பலன்களை சொல்லுகிற இந்த ஸ்லோகம். ஔவை பாட்டி எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா அப்படின்னு முருகன் கேட்ட ஔவை. அந்த ஔவை யாருமே ரொம்ப பெரிய விநாயகர் பக்தை. அவங்களும் ஒரு பாட்டு எழுதியிருக்காங்க. சீதக்களப செந்தாமரை பூம்பாதம். அது ஒரு பெரிய பாடல், அதுவும் கத்துக்கலாம். நம்ம மகாகவி பாரதியார் அவர்களும் எனக்கு வேண்டும் வரங்களை இசைப்பேன் கேளாய் கணபதி. அதாவது கணபதி கிட்ட இவர் சொல்றாரு, நான் பாடுறேன் நீங்க கேளுங்க அப்படின்ட்டு. மனதிற் சலனம் இல்லாமல் மதியில் இருளே தோன்றாமல் நினைக்கும் பொழுது நின் மௌன நிலை வந்திட நீ செயல் வேண்டும். கனக்கும் செல்வம் நூறு வயது இவையும் தர நீ கடவாயே. இப்போ இந்த நீ கடவாய் அப்படின்னு என்ன தெரியுமா அர்த்தம்? நீங்க எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு ஆர்டர் பண்ணி சொல்றது. பாரதியார் அவர்கள் சொன்னது போல எல்லோரும் நூறு வயதும் நல்ல செல்வமும் நல்ல மதியும் கல்வியும் பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறேன், பிரார்த்தனை செய்கிறேன். என்ன குட்டீஸ், நல்லா இருந்துச்சா? கற்றுக்கிட்டீங்களா? டெய்லியும் நீங்களும் சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். All the best.